Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் நிறைவேறாமலே போய் கொண்டிருக்கலாம், பல காரியங்களினாலே நாம் சோர்ந்து போய் காணப்படலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். நம்பிக்கையோடு கர்த்தர் மீது விசுவாசத்தோடு உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து நீங்கள் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படியாக சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்ற நம்பிக்கையை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இந்த நாளிலும் நாம் நம்மை தாமே உற்சாகப்படுத்தி கொண்டு கர்த்தரின் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை தந்து இன்னும் மேன்மையாக வைப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜீவிக்கும் பொழுது கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சிகளாக வாழ இயலும். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற காரியங்களை கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் அவற்றை மாற்றி ஜெயமாக நமக்கு தந்தருளி நிச்சயமாகவே சுகவாழ்வை துளிர்க்க செய்வார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக தந்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டினதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நிச்சயமாகவே எங்கள் வாழ்விலே சுக வாழ்வு துளிர்க்கும்படியாய் நீர் செயல்படுவீராக. எங்கள் வாழ்விலே உமது ஆசீர்வாதத்தை தந்து எங்களை மேன்மையாக வைக்கும் வைக்குமாறு நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்படி செய்வீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.